ஆண்டவரும் உலக ரட்சகருமாக இயேசு Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த தொடர் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக வேதாகம சம்பவங்களையும் அதற்கு ஒத்த Quran சம்பவங்கள், அதற்கு முரண்படக்கூடிய அல்லது கூடுதலாக இருக்கக்கூடிய Quran உடைய விஷயங்களை குறித்து நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வரோம். குறிப்பாக இந்த நாட்களில் சாமுவேல் சவுலை குறித்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அதுல ரொம்ப முக்கியமாக இந்த நாளிலே யார் அந்த சவுலுடைய காலத்திலே கோலியாத்தை கொன்றது யாரு அப்படிங்கிற விஷயத்தையும், கோலியாத்துக்கு Quran என்ன பெயர் வைத்திருக்கிறது அப்படிங்கிறது குறித்தும் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, கடந்த வீடியோல நான் ஒரு பேரை படிச்சேன், நீங்க கவனிச்சிருப்பீங்களா எனக்கு தெரியாது. Quran உடைய 2வது அத்தியாயத்தினுடைய 250வது வசனம், மேலும் ஜாலூத்தையும் அவன் படைகளையும் களத்தில் சந்திக்க அவர்கள் முன்னேறி சென்ற போது, எங்கள் இறைவா எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, காபிரானை மக்கள் மீது நாங்கள் வெற்றியடைய உதவி செய்வாயாக என்று பிரார்த்தனை செய்தனர். இந்த வசனத்தை நான் கடந்த வீடியோலயே வாசிச்சேன். எது கூட வாசிச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாலூத் என்கிற அரசனுடைய காலத்துல ஜனங்கள் அந்த தண்ணீர் சோதனை மூலமாக ஆற்றை கடந்த பிறகு அவர்கள் பிரார்த்தித்த பிரார்த்தனை எங்களுக்கு வாசித்து காண்பித்தேன். இந்த வேதாகம சம்பவங்களோடு ஒப்பிடும்போது இது எங்க நடைபெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல கிதியோன் என்கிற நியாயாதிபதியின் மூலமாக தேவன் அவனை எழுப்பி நியாயாதிபதியாக அவனை நிலைநிறுத்தின போது அவன் காலத்திலே நடைபெற்ற சம்பவத்தோடு கூட அந்த விஷயத்தோடு கூட இந்த தாலூதனுடைய சம்பவம் இணைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தோம். அந்த இடத்துலதான் இந்த ஜாலூத் என்கிற நபருக்காகவும் அந்த ஜாலூதனுடைய படைகளை வெல்ல வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்கிறதாக போடப்பட்டிருக்கிறது. இப்போ ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். அதாவது கிதியோனுடைய காலத்துல அவர்களை எதிர்த்து வந்தவர்கள் மீதியானியர்கள் என்கிற இஸ்மவேலர்கள். அதே நேரத்துல இங்கே சவுலுடைய காலத்திலே இந்த ஜெபம் எங்க எடுக்கப்படுகிறது, இந்த ஜாலூத் யார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. என்ன காரணம்னா, இந்த ஜாலூதும் அவனுடைய படைகளும் என்று இங்க யாரை சொல்லுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜாலூத் என்பவன் வேதாகமத்திலே கோலியாத் என்று சொல்லப்படுகிற பெலிஸ்திய படை தளபதி. இதான் ரொம்ப முக்கியம். பெலிஸ்தியனுடைய அந்த படை தளபதியா இருந்த கோலியாத்தை தான் இங்கே வேதாகமம் சொல்லுகிற அந்த கோலியாத் அல்லது பெலிஸ்தியர்களைத்தான் இங்கே ஜாலூத் அவனுடைய படை அப்படின்னு இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை நம்ம இன்னும் வேதாகம வசனங்களை வாசிக்கும் பொழுது 1 சாமுவேலின் புஸ்தகம் 17:4, அப்பொழுது காத்தூரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள ஒரு வீரன் பெலிஸ்தியரின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான், அவன் மூலமும் ஒரு ஜானுமாம். 1 சாமுவேல் 17:23, அவன் இவர்களோட பேசிக் கொண்டிருக்கையில் இதோ காத்தூரானாகிய கோலியாத் என்னும் ஒரு பேருள்ள அந்த பெலிஸ்திய வீரன் பெலிஸ்தியரின் சேனைகளிலிருந்து எழும்பி வந்து நின்று முன் சொன்ன வார்த்தைகளை சொன்னான், அதை தாவீது கேட்டான். அங்க நல்லா கவனிங்க. அதாவது இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது, அந்த பெலிஸ்திய வீரன், பெலிஸ்திய படத்தை தளபதி அல்ல, அவன் பெலிஸ்திய வீரன், ஆனால் அந்த படைகளுக்கு தலைவனாக நிற்கிறான். அதாவது என்ன ஜெயிச்சுட்டா அந்த படையை ஜெயிச்ச மாதிரி அப்படின்னு நிற்கிறான். அந்த பெலிஸ்திய படை தளபதியாக, படை தலைவனாக அல்லது படை வீரனாக இருந்தவன் தான் கோலியாத் என்கிற ஒரு பெலிஸ்திய வீரன். மிக உயர்ந்த மனிதன், உயரமானவன், திடகாத்திரமானவன். இப்படிப்பட்ட ஒரு ராட்சசனை போல நின்று கொண்டிருந்த மனிதனை கண்டு இஸ்ரவேலுடைய அந்த சமஸ்த இஸ்ரவேலுடைய சேனைகள் என்ன செய்யறாங்கன்னா பயப்படுறாங்க. கிட்டத்தட்ட பல நாட்கள், 40 நாட்கள் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த போரே நடக்கல. அங்க ஒவ்வொரு நாளும் காலையில வந்து இஸ்ரவேலுடைய தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தராகிய யாஹ்வே என்கிற அந்த தேவனை எதிர்த்து தூஷித்து அவன் என்ன செய்யறான், அவன் அந்த 40 நாட்களும் வந்து பேசுறான், என்னை எதிர்க்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்பி பார்க்கலாம் அப்படின்னு. சவுலுடைய சேனையில இருந்து யாருமே அவனை எதிர்க்க போகல அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரியும். தாவீது என்கிற ஒரு இளம் வாலிபன், அவன் தன்னுடைய சகோதரர்கள் இராணுவத்திலே சவுலுடைய அந்த படையிலே பணி செய்கிறபடினால் அவர்களை பார்ப்பதற்காக வந்தபோது இந்த பெலிஸ்தியனுடைய அந்த தூஷணங்களை, யாஹ்வே தேவனுக்கு எதிராக அவன் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்டு கோபம் அடைந்து அவன் என்ன செய்யறான், இந்த மனிதன் யார் இவ்வளவு கொடூரமாக நம்முடைய கடவுளுக்கு எதிராக, இஸ்ரவேலுடைய யாஹ்வே தேவனுக்கு எதிராக, படைகளுடைய இறைவனுக்கு எதிராக இவன் பேசுகிறான் என்றால் நிச்சயமாக இவனை நான் எதிர்த்து நிக்க முடியும் அப்படிங்கிறத அவன் சொல்லும் போது அவன் ராஜாவாகிய சவுலினிடத்திலே கொண்டு போகப்படுகிறான். அதற்கு பிறகு நமக்கு எல்லாம் தெரியும், அவன் சவுலுக்கு முன்பாக நிற்கிறான். அதற்கு பிறகு சவுல் அவனை அனுப்புகிறார். அதற்கு பிறகு தாவீது கோலியாத்தை எதிர்கொண்ட ஒரு செய்தி. இது வேதாகமத்திலே மிக பிரபலமான ஒரு செய்தி. சிறு குழந்தைகளுக்கு கூட நாம வந்து கோலியாத்து தாவீது கதைகளை நம்ம சொல்லிக் கொடுக்கிறது உண்டு. அப்ப அந்த தாவீது கோலியாத்தை எதிர்கொண்ட சம்பவம் தான் இந்த வேதாகம பகுதிகளில் சொல்லப்படுகிறது. இந்த 1 சாமுவேலுடைய 17வது அதிகாரத்துல நீங்க அதை முழுமையா வாசிச்சீங்கன்னா அந்த செய்திகள் எல்லாம் வந்து உங்களுக்கு கோர்வையாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் Quran இந்த பதிவை பார்க்கும்போது ஜாலூத் அப்படிங்கிற அந்த அந்த நபர் தாலூதுனுடைய அந்த படைகள் வந்தபோது, அவர்கள் அந்த தண்ணீர் சோதனைகளாம் கடந்து வந்தபோது அவர்கள் வந்து பயப்படுகிறாங்க. அவங்க கடவுளிடத்துல உதவி கேட்கிறாங்க. ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும்னு சொன்னாலும் கூட அவங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அங்கே அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி பார்க்கிறோம். அப்ப இவர்கள் இங்கே மீதியானியர்கள் அங்க கிதியோனுடைய காலத்துல மீதியானியர்களுக்கு எதிராக 300 பேர் சென்று அவர்கள் 300 பேரை வைத்து கடவுள் வெற்றியை கொடுத்தார் அப்படிங்கிற செய்தி அங்க இருக்கு. அந்த செய்தியினோட ஒரு பகுதி தான் இந்த தாலூதினுடைய காலத்துல நடந்ததாக இங்கே Quran சொல்லும் போது இங்க என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் அங்கே வெற்றி பெற முடியவில்லை. அந்த ஜாலூதனுடைய படையை வெற்றி பெற முடியாமல் அவர்கள் அங்கே திணறிக் கொண்டிருக்கும் போது, அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது, அங்கே அடுத்த வசனத்திலே இதற்கான விடை இன்னொரு விஷயம் வருகிறது. அதை நாம் இப்ப வாசிக்க போகிறோம். Quran உடைய 2வது அத்தியாயத்தினுடைய 251வது ஆயத்துல நம்ம படிக்கிறோம். இவ்வாறு இவர்கள் அல்லாஹ்வினுடைய அருள்மிக்க அனுமதி கொண்டு ஜாலூதின் படைகளை முறியடித்தார்கள். தாவூது ஜாலூதை கொன்றார். அல்லாஹ் தாவூதுக்கு அரசுரிமையையும் ஞானத்தையும் கொடுத்தான். தான் விரும்பியவற்றையெல்லாம் அவருக்கு கற்பித்தான். இவ்வாறு அல்லாஹ் மக்களுக்கு நன்மை செய்யும் ஒரு கூட்டத்தினரை கொண்டு தீமை செய்யும் மற்றொரு கூட்டத்தினரை தடுக்காவிட்டால் உலகம் சீர்கெட்டிருக்கும். ஆயினும் அல்லாஹ் அகிலத்தார் மீதும் பெருங்கருணையுடையவனாக இருக்கிறான் என்று Quran உடைய இந்த ஆயத்து சொல்லுகிறது. அதாவது அந்த மக்களுக்கு வந்து அந்த ரொம்ப குறைந்த மக்கள் அங்கே கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். அந்த வெற்றி எப்படி கிடைக்குது? அந்த ஜாலூதை தாவூது கொன்றார். தாவூதுன்னா யாருங்க? தாவூது என்பவர் தாவீது என்று டேவிட் அல்லது தாவூது அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த தாவூது தான் வந்து அவர் வந்து ஜாலூதை கொன்றார். அந்த ஜாலூத் யாரு? கோலியாத். கோலியாத்துங்கிற பேருக்கும் ஜாலூதுன்ற பேருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனாலும் ஜாலூத் அப்படிங்கிற பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். கிதியோனுடைய காலத்திலே அவர்கள் எதிர்கொண்டது மீதியானியர்கள். அவர்கள் பெரிய படை. ஆனால் கிதியோனோடு கூட போனவர்கள் சிறியவர்கள், சிறிய படை. 300 பேரை கொண்டுதான் அந்த பெரும்படையை அங்கே எதிர்ப்பதற்கு கடவுள் பயன்படுத்தினார் அப்படிங்கிறது வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. அந்த செய்தி, அந்த சம்பவம், அந்த சிறிய படை அப்படிங்கிற செய்தியும் Quran ல அந்த 2:248-49 அந்த தாலூதுனுடைய படையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு வெற்றி கிட்டியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த வெற்றி கிட்டிய சம்பவம் அப்படிங்கிறது நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல 7-8வது அதிகாரங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற முழுமையான வரலாற்றை நீங்கள் படித்தீர்களானால் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் சவுலுடைய காலத்துல, தாலூதுன்னு சொல்லப்படுகிற அந்த சவுலுடைய காலத்துல ஜாலூத் என்கிற கோலியாத்தினுடைய அந்த கூட்டத்தார் அப்படிங்கிற பெலிஸ்தியர்கள் வந்து நின்ன போது அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத 1 சாமுவேல் புஸ்தகம் 17வது அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அங்க நீங்க தெளிவான வரலாறுகளை நீங்கள் பார்க்க முடியும். ஜாலூத் அப்படிங்கிற அந்த கோலியாத்தினுடைய படை, அது வந்து பெலிஸ்திய படை, அவர்கள் பெரிய கூட்டத்தார். ஆனா அதே நேரத்துல தாலூத் என்கிற சவுலுடைய கூட்டத்தார், சவுலும் பெரிய படையாக வந்து நின்றார்கள். அவர்கள் சிறு கூட்டமாலாம் வரல, அவர்களும் பெரிய படை இதோட தான் வந்தாங்க, இவர்களும் பெரும் படையோட தான் வந்தாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பகுதியில நிற்கிறார்கள். இந்த ஜாலூத் என்று Quran சொல்லுகிற கோலியாத் எழும்பி அவன் என்ன சொல்லுகிறான், என்னோடு கூட மோதுவதற்கு உங்கள யாரா ஒருத்தன் இருக்கானா அப்படிங்கறதான் கோலியாத்தினுடைய மிக முக்கியமான ஒரு சேலஞ்ச், ஒரு சவாலா இருக்கு. அப்ப அந்த கோலியாத்தை எதிர்கொள்வதற்கு இவங்க கிட்ட ஆள் கிடையாது. அதனாலதான் அவங்க பயந்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை சண்டை போட்டிருந்தா கூட இவங்க ரெண்டு பகுதி சண்டையும் நடந்திருக்கலாம். ஆனால் கோலியாத்தை எதிர்கொள்வதற்கு, ஒரு நபராக எதிர்கொள்வதற்கு அவனுக்கு ஒத்த ஒரு நபர் யார்கிட்ட இல்ல, சவுலினுடைய படையில இல்ல. அதனாலதான் அவங்க தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத வேதாகமம் தெளிவா சொல்லியிருக்கு. அதனாலதான் ஒரு தாவீது அங்கே வரும் வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அங்க நடக்கவே இல்லை. தாவீது ஏதோ அங்க வந்து கடவுளுடைய அந்த திட்டத்தின்படி தாவீது அங்க வருகிறார், தன்னுடைய சகோதரரை பார்க்க வந்தார் தான். ஆனால் கடவுளுடைய நாமம் யாஹ்வே என்கிற இஸ்ரவேலுடைய சேனைகளுடைய நாமம், தாவீது யூஸ் பண்ண அந்த நாமம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாஹ்வே. அந்த பெயர் தான் அவர்களுடைய தேவனுடைய நாமமாக தாவீது பயன்படுத்தினார். அந்த கடவுளுடைய நாமத்தை அவன் தூஷித்தான், கேவலமா பேசினான் கோலியாத். அதனாலதான் இவர் என்ன பண்றாரு, தான் ஒரு இளம் வாலிபனாக இருந்தாலும், இதுவரைக்கும் இப்படிப்பட்ட யுத்த களங்களை பார்க்காதவனாக இருந்தாலும், தன்னுடைய கடவுள் மேல இருந்த அந்த பக்தியினால், கடவுள் மேல இருந்த அந்த நம்பிக்கையினால் அவன் என்ன செய்யறான், ஏன் கடவுளை இவன் தூஷிக்கிறத நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு எதிர்த்து அவன் அந்த கோலியாத்தை ஒரே 5 கல்லை எடுத்துக்கொண்டு போய் ஒரு கல்லினாலே அவனை விழ வைக்கிறான் என்பது ஒரு அற்புதமான காரியம். அது ஒரு தாவீதினால் நடந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. தாவீதோடு கூட கடவுள் அந்த காரியத்தை அவனோடு கூட இருந்து தன்னை வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லலாம். தாவீதோடு கூட நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்தினார். தாவீது என்கிற ஒரு கடவுளுடைய பிள்ளையோடு கூட நான் இருக்கிறேன் என்பதை அவர் வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறது தான் நம்மாலே அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரிகிறது என்ன அப்படின்னா, வேதாகமம் இந்த விஷயங்களை ரொம்ப தெளிவா பதிவு செய்திருக்கிறது. எப்படி தாவீதுக்கு அரசாட்சி கிடைச்சது, அது கிடைக்கிறதுக்கு அவர் எவ்வளவு பாடுபட்டாரு, எளிமையாக அவர் அதை அடைந்து விடவில்லை. அந்த அரசாட்சி கிடைப்பதற்குள்ளாக அவர் பட்ட நிறைய துன்பங்கள், அதன் மூலமாக அவர் கற்றுக்கொண்ட பாதைகள், நிறைய விஷயங்கள் அவர் கற்றுக்கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்திருந்தது அப்படிங்கிற செய்தி எல்லாமே வேதாகமத்துல துல்லியமாக தெளிவாக வேதாகம வசனங்கள் அதை பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறத நாம பார்த்தோம். Quran இதை குறித்து என்ன சொல்லுகிறது அப்படிங்கறதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். தாலூதுனுடைய அந்த படை, ஜாலூதுனுடைய படை, இடையில வந்து தாவீது, இந்த மூணையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தாலூத் என்றால் சவுல், ஜாலூத் என்றால் கோலியாத், தாவூத் என்றால் தாவீது. இதெல்லாம் நான் உங்களுக்கு தெளிவா நான் சொல்லியிருக்கேன் நம்புறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless.